டியர் ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம பார்க்கக்கூடியது பயிற்சி 1.2ல் 10வது கணக்கு. ஒரு மாணவர் ஓர் எண்ணை 4/3ஆல் வகுப்பதற்கு பதிலாக 4/3ஆல் பெருக்கி சரியான விடையை காட்டிலும் 70ஐ கூடுதலாக பெற்றார் எனில் அந்த எண்ணை காண்க. அந்த எண்ணை நம்ம என்னென்னு வச்சுக்கிடுதோம், எக்ஸ்ன்னு வச்சுக்கிடுதோம். அவர் என்ன பண்ணுறாரு, 4/3ஆல் வகுக்கிறதுக்கு பதிலாக என்ன பண்ணியிருந்தார், பெருக்கியிருந்தார். பெருக்கும்போது என்ன கிடைக்குது, 70ஐ காட்டிலும் சரியான விடையை காட்டிலும் 70 கூடுதலாக கிடைக்கிறது. அப்போ நம்ம தெரியாத எண்ணை என்னென்னு வச்சுக்கிடுதோம், எக்ஸ்ன்னு வச்சுக்கிடுதோம். எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, வகுக்கிறதுக்கு பதிலாக பெருக்கிட்டார். அப்போது எக்ஸ் பெருக்கல் 4/3 மைனஸ் எக்ஸ் வகுத்தல் 4/3. அப்போ ஆன்சர் ரெண்டுக்கும் வித்தியாசம் எவ்வளோ வருது, 70 வருது. இப்போ எதுவுமே இல்லைன்னா கீழே என்ன இருக்குன்னு 1 இருக்குன்னு அர்த்தம். பெருக்கும் பொழுது தொகுதியை தொகுதியால் பெருக்கணும், பகுதியை பகுதியால் பெருக்கணும். எக்ஸையும் நாலையும் பெருக்குனா 4x அப்படின்னு அர்த்தம். 4x by 3 minus X வகுத்தல், நான் என்ன சொல்லியிருக்கேன், வகுத்தலுக்கு அப்புறம் இருக்கிறத தலைகீழியால் பெருக்கணும். அப்போ 3/4, 4/3ஓட தலைகீழி 3/4 ஈக்குவல் டு 70. 4x by 3 minus, இங்கே எதுவுமே இல்லைன்னா 1 இருக்குன்னு அர்த்தம். அப்போ 3x by 4 equal to 70. இப்போ இந்த ரெண்டுக்கும் மீச்சமாக என்ன அப்படின்னா 12. ரெண்டால் போடுதோம், 3 அப்படி வச்சுக்கிட்டோம், இரண்டு 4. மறுபடியும் ரெண்டால் போட்டோம்னா 3 அப்படி வச்சுக்கணும், 1. மறுபடியும் மூணாலங்கும்போது ஒரு 3 3, ஈ ரெண்டா 4, நா மூணா 12. அப்போ மீச்சிமா ஈக்குவல் டு 2 பெருக்கல் 2 பெருக்கல் 3, ஈ ரெண்டா 4, நா மூணா எப்படின்னு பாருங்கள், ஈ ரெண்டா 4 பெருக்கல் 3, அதுக்கப்புறம் நா மூணா 12. இது 12ஆக மாறுறதுக்கு என்னால் பெருக்கணும், 4ஆல் பெருக்கணும். அப்போ மேலேயும் கீழே 4ஆல் பெருக்கணும். அப்போ மேலே என்ன ஆகும்னா 4x பெருக்கல் 4 பை 3 பெருக்கல் 4 மைனஸ், இது 12ஆக பெருக்கிறதுக்கு 3ஆல் பெருக்கணும், 3x பெருக்கல் 3 பை 4 பெருக்கல் 3 ஈக்குவல் டு 70. அப்போ நானாங்க 16x, 16x by 12 minus 9x by 12. இப்போ பகுதி சமமாயிருச்சா? அப்போ என்ன பண்ணலாம், 16x minus 9x by 12 equal to 70. கழிச்சிட்டிங்கன்னா 16xலேருந்து 9x கழிச்சா 7x, 7x by 12 equal to 70. இதை எப்படி எழுதலாம்னா, அப்படின்னா 7x equal to இந்த பெருக்கல் 12 இந்த சைடு, வகுத்தல் 12 இந்த சைடு வரும்போது என்ன 12,000, பெருக்கல் 12,000. எக்ஸ் ஈக்குவல் டு இது என்ன அர்த்தம்னா 7 பெருக்கல் எக்ஸு. இங்கே இருக்க பெருக்கல் 7 இந்த சைடு வரும்போது என்ன 7ஆக மாறிடும், வகுத்தல் 7ஆக மாறிடும். ஓரேழு 7 பைத்தேழா 70. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 10 பெருக்கல் 12 120. அப்போ அந்த எண் என்ன எண் அப்படின்னா அந்த எண்ணோட மதிப்பு 120 ஆகும். Okay, thank you.